வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷெட்டு போடுறதுக்காக வந்திருந்தோம். அங்கே நாங்கள் வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், பழுப்பெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்த ஒரு குட்டி பையன் என்ன பண்ணான், அங்கிள் அங்கிள் எனக்கு இந்த வேலை எல்லாமே தெரியும்னு சொன்னான். டேய் இதெல்லாம் உனக்கெல்லாம் தெரியாதுடான்னோம். இல்லை அங்கிள் நானே எல்லா வேலையும் செய்வேன், வேணா என்கிட்ட கொடுத்து பாருங்க அப்படின்னா. சரிடா அதெல்லாம் இருக்கட்டும், தோ அங்கே கடக்க அந்த கல் முதல்ல தூக்கி காமிச்சு பாரு, அப்புறம் உனக்கு எல்லா வேலையும் கொடுக்குறேன்டான்னு சொன்னோம். அவ்வளோதாங்க, அந்த பையன் பண்ண சேட்டையை பாருங்களேன். W W இ இங்கே கொண்டு வந்துட்டான். ஒரு ஆம்பளை இருந்தால் அந்த கல்லை தூக்கு பார்க்கும். ஆ எக்ஸசைஸ் பண்ணு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
Very good very good very good.
சூப்பரா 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 குட்ரா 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 குட்ரா.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஆ இப்போ தூக்கு.
அவன் தண்டால வீடியோ பிடிச்ச மாமா யூடியூப்ல போட போறாரு. அவன் தண்டால எப்படி
நிக்கிறானா கருவாய, இவன் பத்து பேரை பந்தாடி இருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணி.
அது மட்டும் இல்ல, மூணு பேரோட சங்க கிடைச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
வேற லெவல் பண்றான்டா அவன். ஆ அந்த சூப்பரா சூப்பரா.
ம் தூக்கு.
எவ்வளோ நேரம் இருக்கு?
தூக்காத.
சூ அதுடா.
இந்த சூனா போனா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
Very good very good, success. சூப்பரா.
ஏனே ஏன் உங்களுக்கு இந்த கேவலப்பட்ட பொழப்பு?
என்ன கவலைப்பட்ட?
சீசன் நல்லா தானே போய்கிட்டு இருக்குது.
ஆமா.
தினமும் நாலு பீஸ் வந்துட்டு தானே இருக்குது.
ஆமா.
நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல?
ஆமா.
இப்படி ராஜா மாதிரி இருக்கும்போது கேவலம் அந்த டீ கடைக்காரர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு வடை தின்னுட்டு பிச்சைக்கார மாதிரி கடன் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. ஆ, நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான்.
பா கைத்தட்டு கைத்தட்டுங்களா? ஆ very good.
செய்யுங்கடா செய்யுங்க. அம்மா.